ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும், வெங்காய பக்கோடா நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக பக்கோடா அப்படின்னாலே ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணலாம். யாராவது வீட்டுக்கு ரிலேஷன் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, டக்குன்னு உட்காந்து பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஈஸியாக உள்ளது. கடல மாவை எடுத்து உப்பு மஞ்சள் பொடி அதெல்லாம் நம்ம போட்டுட்டு, காரப்பொடி போட்டுட்டு, பச்சை மிளகாய், இஞ்சி அதெல்லாம் வந்து வெங்காயம் அதெல்லாம் கொஞ்சம் வெங்காயம் வந்து நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூள் தூளாக சில பேர் வந்து போடுவாங்க. தண்ணியை வந்து தெளித்து தான் பண்ணணும். எல்லோரும் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, தண்ணியை சில பேர் ஓவராக விட்டுறாங்க. அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா ஒரு மாதிரி கட்டி உருண்டை உருண்டையாக வந்துடும். அப்படி ஒரு நாள் பண்ணக்கூடாது. தண்ணியை வந்து தெளிச்சுக்கணும். தெளிச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது நல்லா பிசைஞ்சு சொட்டு சொட்டாக வந்து கொஞ்சம் தண்ணி இருந்தாலே போதும். லைட்டாக தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக வந்து பக்கோடா வந்து பண்ணிடலாம். அது வெங்காயம் வந்து விடலாம் வாசம். கருவேப்பிலை இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா அதையும் கொஞ்சம் அப்படியே போடாமல் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வந்து போடலாம். அப்போ வெங்காயம் உங்களுக்கு வந்து கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் வந்து எண்ணெயில் பொரியும் போது அப்படியே வாசனை வந்து கம கமன்னு வரும். அது மட்டும் இல்லாமல் அது எல்லாமே எடுத்து சூப்பராக வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். எல்லாருமே வந்து டக்குன்னு ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சு அப்படின்னா பக்கோடா தான் பண்ணுவாங்க. சில பேர் வந்து மொறு மொறுன்னு பண்ணுவாங்க, சில பேர் கொஞ்சம் இதாக வந்து பண்ணுவாங்க. எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம். பக்கோடா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெங்காய பக்கோடா வந்து ஒரு பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. என்ன ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தா என்ன பண்ணுறவுமே பொதுவாக வந்து ஆகாதுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே நான் சாப்பிட வேண்டாம். இதான் நம்ம ஆசைக்கு அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பொதுவாக எண்ணெய் பண்டங்கள் சாப்பிட்டாலே என்ன உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஆசைக்கு ஒரு தடவை சாப்பிட்டா எதுவும் செய்யாது. ஆனால் அடிக்கடி வந்து எண்ணெய் பண்டங்கள் வந்து சாப்பிட்றது உடம்புக்கு வந்து நல்லதில்லை. எப்போவுமே வேக வச்ச உணவுகளை தண்ணியில் வேக வச்ச இட்லி, அதுக்கப்புறம் அரிசி மாவு கொழுக்கட்டை இதெல்லாம் வந்து நம்ம வேக வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு வந்து நல்லது. ஆசைக்கு எப்பாவது ஒரு நாள் வந்து சாப்பிடுங்க, தவறு கிடையாது. முடிஞ்ச வரை எண்ணெய் பண்டங்களை தவிர்த்து நல்லா வேக வச்ச உணவுகளே வந்து சாப்பிடுங்க. ஏன்னா ஆரோக்கியமாக வந்து நம்ம உடம்பு ரொம்ப வருஷம் வாழணும், ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா உணவு கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்க முடியும். ரொம்ப வருஷத்துக்கு நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழணும் அப்படின்னா அப்படி தான் வந்து இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். தொடர்ந்து வந்து வீடியோக்கள்லாம் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.